1001 இரவுகள் கதை என்பது கதைக்குள் கதை என்று சென்று கொண்டே இருக்கும். கதையை தொடர்ந்து கேட்டால் மட்டுமே புரியும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி எல்லா கதைகளையும் கேளுங்க. ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முன்கதை சுருக்கம். போன பதிவில் பூதத்திடம் வணிகன் மாட்டிக்கொண்டான். அவனை காப்பாற்ற மானுடன் வந்த முதியவர் என் கதையை கேள் என்றார். பூதமும் கதை கேட்க தயாரானது. முன்னொரு காலத்தில் என்னிடம் உள்ள இந்த மான்குட்டி என் மனைவியாக இருந்தது. அவளோடு நான் 30 வருடம் ஒன்றாக வாழ்ந்து வந்தேன். எனினும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. எனவே நான் ஓர் அடிமை பெண்ணை விரும்பி மணந்து கொண்டேன். அவளுக்கு ஓர் ஆண்மகன் பிறந்தான். அவனுக்கு 16 வயது ஆகும்போது தொழில் காரணமாக நான் வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. என் மீது கோபமாக இருந்த என் முதல் மனைவி நான் வெளியூர் சென்றிருந்த நேரம் பார்த்து மந்திரவாதியை வைத்து என் இரண்டாவது மனைவியை ஒரு பசுவாக மாற்றிவிட்டாள். என் மகனை கன்றாக மாற்றி இருவரையும் என் மந்தையில் மாடுகளுடன் கட்டிவிட்டாள். நான் திரும்ப வந்த பிறகு என் மனைவியிடம் அவர்கள் எங்கே என்று கேட்டேன். அவளோ என் இரண்டாவது மனைவி இறந்து விட்டதாக கூறினாள். சரி, என் மகன் எங்கே என்று கேட்டதற்கு அவன் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கோ வீட்டை விட்டு ஓடிப்போய் விட்டான் என்றாள். இருவரின் பிரிவால் நான் மிகவும் வருத்தப்பட்டேன். ஓராண்டு காலம் எப்படியோ ஓடிவிட்டது. எங்கள் ஊரில் கடவுளுக்கு பலி கொடுக்கும் வழக்கம் இருந்தது. அதற்காக என் மந்தையிலிருந்து ஒரு பசுவை கொண்டு வர வேலையாட்களை அனுப்பினேன். அவர்களும் நல்ல கொழுத்த பசுவை பலியிடுவதற்காக ஓட்டி வந்து என் எதிரே நிறுத்தினர். என்னை கண்டதும் அந்த பசு கண்ணீர் விட்டு அழுதது. என் காலை சுற்றி வந்து படுத்து கொண்டது. பலியிட கத்தியுடன் நின்றிருந்த நான் அப்பசுவை வெட்ட மனமில்லாமல் என் ஆட்களை வெட்டச் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டேன். ஆட்கள் பசுவை வெட்டி அதன் தோலை உரித்தனர். உள்ளே இறைச்சியோ எலும்போ எதுவுமே இல்லாதது கண்டு பயந்து போய் ஓடி வந்து என்னிடம் சொன்னார்கள். நானும் மந்தையிலிருந்து ஒரு கன்றை பிடித்து வெட்டுமாறு சொன்னேன். ஒரு கொழுத்த கன்றை கொண்டு வந்து நிறுத்தினர். அதுவும் என்னை கண்டதும் துள்ளி ஓடி வந்து என் காலடியில் விழுந்து கதறி அழுதது. எனக்கோ பரிதாபமாக இருந்தது. இக்கன்றை விட்டுவிடுங்கள், வேறொரு பசுவை கொண்டு வந்து பலியிடுங்கள் என்று கூறினேன். மன்னர் ஷாரியருக்கும் அவளது தங்கைக்கும் இக்கதையை கூறிக்கொண்டிருக்கும் போதே பொழுது விடிந்தது. இத்துடன் கதையை நிறுத்திக் கொள்கிறேன். ஏனெனில் மாமன்னர் உத்தரவுப்படி இன்னும் சற்று நேரத்தில் எனது தலையை கொய்து விடுவார் என்றாள் சராஷத். அருகிலிருந்த தங்கை மீதி கதையையும் கூறாமல் விட்டால் எப்படி அக்கா என்று சிணுங்கி அழுதாள். மாமன்னர் சம்மதித்தால் இன்று இரவு மீதி கதையையும் கூறிவிடுகிறேன் என்றாள் ஷராசத். கதை கேட்கும் ஆவலில் மன்னர் மீதி கதையை இன்று இரவு கேட்போம் என்று கூறினார். இரவும் வந்தது. விட்ட இடத்திலிருந்து கதையை தொடர்ந்தாள் சராசத்.
என் மூத்த மனைவி வந்து இந்த கொழுத்த கன்றையே வெட்டினால் நிறைய கொழுப்பும் மாமிசமும் கிடைக்கும் என்றாள். ஆனால் நான் சம்மதிக்கவில்லை. அதனால் வேறொரு பசுவை வெட்டி பலியிட்டனர். மறுநாள் நான் தனியாக இருக்கும் சமயத்தில் என் வேலையாள் வந்தான். ஒரு முக்கியமான ரகசியத்தை கூற வேண்டும் என்றான். நேற்று வெட்டாமல் திரும்ப மந்தைக்கு ஓட்டிச் சென்ற கன்றை நான் வீட்டிற்கு கொண்டு சென்றேன். வீட்டிலிருந்த என் மகள் அந்த கன்றுக்குட்டியை பார்த்ததும் நாணப்பட்டு தன் முகத்திரையை மூடிக்கொண்டாள். பிறகு ஓவென அழுதாள். எனக்கோ ஒன்றும் புரியவில்லை. ஓர் இளைஞரை வீட்டிற்கு கூட்டி வந்ததன் காரணம் என்ன என்று கேட்டாள். வியப்பில் சுற்றும் முற்றும் பார்த்தேன். கன்றையும் என்னையும் தவிர வேறு யாரும் இல்லை அம்மா என்றேன். அப்பா, உங்களுடன் வந்திருக்கும் இந்த கன்றுக்குட்டி யார் தெரியுமா? நம் எஜமானின் மகன். அவரின் மூத்த மனைவி மந்திரவாதியை வைத்து இரண்டாவது மனைவியை பசுவாகவும் மகனை கன்றாகவும் மாற்றிவிட்டாள். பசு உருவில் இருந்த இரண்டாவது மனைவியை பலியிடுவதற்காக வெட்டிவிட்டீர்களே, அதை நினைத்துத்தான் அழுதேன் என்றாள்.
இதைக் கேட்ட நான் பதறிப்போய் உங்களிடம் கூற ஓடோடி வந்தேன். என் மகள் மந்திர வித்தைகளில் தேர்ச்சி பெற்றவள். ஆகவேதான் இவை அனைத்தையும் அவளால் உணர முடிந்தது என்றான் வேலையாள். பிறகு அவளிடம் சென்று உன்னால் என் மகனை பழையபடி மாற்ற முடியுமா என்று கேட்டேன். அவள் எனக்கு இரண்டு நிபந்தனைகள் விதித்தாள். உங்கள் மகனை பழைய நிலைக்கு மாற்றியதும் நான் அவரை மணந்து கொள்ள அனுமதிக்க வேண்டும். உங்கள் முதல் மனைவியை என் இஷ்டப்படி வேறு உருவத்திற்கு மாற்ற எனக்கு அனுமதி தர வேண்டும். அப்படி செய்தால்தான் உங்கள் முதல் மனைவி என்னை தொந்தரவு செய்ய மாட்டாள் என்றாள். நானும் இரண்டு நிபந்தனைகளுக்கும் சம்மதித்தேன். என் மகனும் திரும்ப கிடைத்தான். இதோ என்னுடன் இருக்கும் இந்த மானே என் மூத்த மனைவி என்று கூறினார் முதியவர்.
இக்கதையை கேட்ட பூதம் மிகவும் ஆச்சரியப்பட்டு வாக்களித்தபடியே வணிகனின் குற்றத்தில் மூணில் ஒரு பாகத்தை மன்னித்து விட்டது. பின்னர் இரண்டு நாய்களுடன் வந்திருந்தவன் பூதத்தை பார்த்து, என் கதையையும் கேள் பூதமே, உனக்கு பிடித்திருந்தால் வணிகனின் மூன்றில் ஒரு பாக குற்றத்தை மன்னித்துவிடு என்றான். பூதமும் ஒப்புக்கொண்டு உன் கதையையும் கூறு கேட்கிறேன் என்றது. இனி அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.